செப்டம்பர் மாதம் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஆவணி மாசமும் புரட்டாசி மாசமும் இணையக்கூடியது. செப்டம்பர்ல பிறந்திருக்கவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஒரு நூற்றுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் அவங்க வீட்டில் வந்து ஒரே நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க.
செப்டம்பர் மாதம் திங்கள்,
அவங்க ஒரு ரூல்ல வளர்ந்துட்டாங்கன்னா அந்த ரூலை மாற்றவே மாட்டாங்க. செப்டம்பர் மாதம் பிறக்கிறவங்களுக்கு வாழ்க்கை துணை மட்டும் கரெக்டாக அமைஞ்சிட்டாங்கன்னா இவங்களை ஜெயிக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
செப்டம்பர் மாதம் ஞாயிறு.
படிப்பு மூலியமா ஜெயிச்சவங்க இருக்காங்கன்னா அது செப்டம்பர் ஞாயிற்றுக்கிழமை.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட வந்து அஸ்ட்ராலஜர் டாக்டர் ரேவதி இருக்காங்க. நிறைய ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நாங்க நேயர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம்னு பார்க்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ செப்டம்பர் மாசத்துக்கு போயிடுவோம் மேம். செப்டம்பர் மாதம் திங்கள்.
செப்டம்பர் மாதம் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஆவணி மாசமும் புரட்டாசி மாசமும் இணையக்கூடியது. செப்டம்பர்ன்றது ஒன்பதாம் எண், செவ்வாயுடைய ஆதிக்கம் நிறைஞ்சது, அதிகப்படியான வீரியம் நிறைந்த மாதம் அப்படின்னு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசியில வந்து மூதாதையர்கள் வீட்டு வாசலே வந்து தங்கக்கூடாது. பதினஞ்சு நாள் அமானுஷ்யமான ஒரு விஷயம் நிகழ்வுது, வீட்டில் வந்து ஒரு ஒரு பெரிய சக்ஸஸை பார்த்துட்டோம், திடீர்னு ஒரு லாஸை பார்த்துட்டோம்னா அந்த பதினஞ்சு நாள் அந்த புரட்டாசி மாசத்துல இருக்கக்கூடிய ஒரு சேஞ்சஸை வந்து அவங்க உணர்வாங்க. ஸோ இது செப்டம்பர்ல பிறந்திருக்கவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஒரு நூற்றுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் அவங்க வீட்டில் வந்து ஒரே நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க. ரெண்டு நட்சத்திரம் இப்படி இருப்பாங்க.
ஓஹோ,
செப்டம்பர் மாதம் திங்கக்கிழமை அதிகப்படியான எமோஷ்னல் பார்ட்டிஸ். ஒரு கதையை சொல்லி சொல்லி அந்த குழந்தைய வளர்த்துருவாங்க. சொல்லி இல்லை இல்லை நான் நம்ப மாட்டேன், நான் வரமாட்டேன், எனக்கு அஸ்ட்ராலஜி பிடிக்காது, பிடிக்காதுன்னா பிடிக்காது. ஆனால் அவனுக்கு வந்து அங்கே போனால் ரிலீஃப் கிடைக்கும்னு அவங்க ஒய்ஃப் சொல்லுவாங்க, அதில் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, இல்லை இல்லை எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, நான் அதை என்னால் மாற்றிக்க முடியாது, அவங்கள மீறி என்னால் போ, அம்மா இறந்து போயிருப்பாங்க. ஆனாலும் இன்ன வரைக்கும் அவங்க ஒரு ரூலில் வளர்ந்துட்டாங்கன்னா அந்த ரூலை மாற்றவே மாட்டாங்க, எவ்வளோ பேச்சு சொன்னாலும்.
அப்போ செவ்வாய் மேம், செப்டம்பர் மாதம் செவ்வாய்.
செப்டம்பர் செவ்வாய்க்கிழமைன்னு எடுக்கும்போது ரொம்ப வீரியமாக இருப்பாங்க, ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, எந்த விஷயத்தையும் எடுத்து போட்டு செய்வாங்க, பிரதிபலனே பார்க்க மாட்டாங்க. இல்லைங்க இந்த குழந்தைக்கு தானே நான் பண்ணித்தரேன், பண்ணிக்கோங்க.
காசு இவ்வளோ தேவைப்படுதா, ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு வாங்க, ரெண்டு வாரம் கழிச்சு வாங்க, அதை எப்படியாவது கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா சேவிங்ஸ்ன்னு எடுக்கும்போது ரொம்ப லோவாக இருக்கும்.
செப்டம்பர் மாதம் புதன்.
அதிக நாலேஜான பர்சனு, நிறைய விட்டு கொடுக்கக்கூடியவங்க. எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்திருந்தாலும், இப்போ ஒருத்தங்க ஒரு வீட்டில் மாமியார் மருமக சண்டைன்னு வச்சுக்கோங்க, மாமியார் திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க சைலண்ட்டாக இருந்துருவாங்க. பா வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து வந்து இவ்வளோ திட்டுறாங்க, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுற வேண்டியது. எல்லாத்தையுமே வந்து பாசிட்டிவ் திங்காக எடுத்துக்கோங்க. இவங்க இந்த செப்டம்பர் மாதம் பிறக்கிறவங்களுக்கு வாழ்க்கை துணை மட்டும் கரெக்டாக அமைஞ்சிட்டாங்கன்னா இவங்களை ஜெயிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஆனால் ந மோஸ்ட் ஆஃப் the இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த செப்டம்பர் மாதம் புதன்கிழமையில பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை துணை வந்து அறுபது சதவீதம் சரியாக அமையாதனால நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறவங்க அவங்க தான்.
ஓ, ரொம்ப கஷ்டமா இருக்கு கேட்கறதுக்கு. ஸோ செப்டம்பர் மாதம் வியாழக்கிழமை.
வியாழக்கிழமை ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம் கொண்டது. நல்ல செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியவங்க. பண வருவாய்க்காக எடுக்கிற முயற்சியை விட இவங்க பதவிக்காக எடுக்கிற முயற்சி அதிகமாக இருக்கும். அந்த பதவியும் அச்சீவ் பண்ணி உட்கார்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் ஐயோ இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தா இல்லை ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்றவங்களும் இவங்க தான் இருப்பாங்க. எதிர்பார்ப்பு அடுத்து அடுத்து அடுத்துன்னு எதிர்பார்ப்பு, த்ரில்லிங்கான விஷயத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடியவங்க.
செப்டம்பர் மாதம் வெள்ளி.
செப்டம்பர் வெள்ளி அதிகப்படியான நாலேஜ் இருக்கக்கூடியவங்க. ஒரு சிலர் வந்து தனியா வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல பசங்களை தனி தனி குத்தனை வச்சுட்டு ஒண்டியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து அனாதாசிரமத்துல போய் விடுறது, மூதாதையர் ஆசிரமத்துல போய் விடுறது, அந்த மாதிரி விட்டுட்டு வாழக்கூடியவங்க இருப்பாங்க. இவங்களோட பிறப்பு காலத்தை விட இறப்பு காலம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
செப்டம்பர் மாதம் சனி.
சனிக்கிழமை ரொம்ப சூப்பரான ஒரு அம்சம். எந்த ஒரு விஷயத்துக்கும் தலையிட மாட்டாங்க, எதுக்கும் ஒரு இது. ஆனா அவங்களோட வாழ்க்கை முறைக்காக ரிஸ்க் எடுக்கணும்னா கண்டிப்பா எடுப்பாங்க. அந்த ரிஸ்கை வந்து தான் குடும்பத்து மேல போடணும்னா போட மாட்டாங்க. நான் கடன் வாங்கிட்டேன் நானே அடைச்சிட்டு போயிடுவேன், இதை என் பசங்களுக்கும் என் ஒய்ஃப்க்கும் ஹஸ்பண்டுக்கும் திணிக்க மாட்டேன் அப்படின்ட்டு ஒரு நேர்மையான ஒரு வாழ்க்கையை ரொம்ப சிம்பிளா வாழணும்னா இவங்க பெஸ்டா இருப்பாங்க.
ஸோ லாஸ்டா செப்டம்பர் மாதம் ஞாயிறு.
ஞாயிற்றுக்கிழமை அதிகப்படியான கற்பனை வளம் கொண்டவர்கள். ஆஹ் ஒரு ஒரே இப்போ ஒரு படத்துல வந்து ஒரே பாட்டுல ஹீரோ வந்து கோடீஸ்வரன் ஆயிடுவார், அந்த பாட்டை பார்த்தே வாழ்றவங்களா இருப்பாங்க. நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா படிப்பு மூலியமா ஜெயிச்சவங்க இருக்காங்கன்னா அது செப்டம்பர் ஞாயிற்றுக்கிழமை. அதிகமா கற்பனையினாலே எனக்கா கிடைக்கும் கிடைக்கும்னு உட்கார்ந்து தோல்வியை சந்திச்சவங்களும் பாத்தீங்கன்னா இவங்க தான்.
ஓகே, ஸோ இப்போ அடுத்ததான் நம்ம அக்டோபர் மாதம் போயிடலாம் மேம். அக்டோபர் மாதம் திங்கள்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.